வணக்கம் எழிலரசி. 2022 2023ஆம் ஆண்டிற்கான சி மற்றும் டி பிரிவு பணியாளருக்கான மிகை ஊதியம் சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியதாரர்களுக்கு, குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு மற்றும் முன்னாள் கிராம அலுவலருக்கு பொங்கல் பரிசை முதல்வர் அறிவித்திருக்கிறார். மக்கள் நலனுக்காக அரசு வகுக்கும் பல்வேறு திட்டங்களுக்கு அச்சாணியாக விளங்கும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் எதிர்வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கிட முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். இதன்படி சி மற்றும் டி பிரிவை சேர்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ரூபாய் 3000 என்ற உச்சவரம்பிற்குட்பட்டு மிக ஊதியம் வழங்கப்படும் எனவும், தொகுப்பூதியம் குறிப்பாக சிறப்பு கால முறை ஊதியம் பெறும் பணியாளர்கள் மற்றும் 2022 2023ஆம் நிதியாண்டில் குறைந்தபட்சம் 240 நாட்கள் அல்லது அதற்கு மேலாக பணிபுரிந்து சில்லறை செலவினத்தின் கீழ் மாத அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் பெறும் முழுநேர மற்றும் பகுதி நேர பணியாளர்கள் ஆகியோருக்கு ரூபாய் 1000 சிறப்பு மிகை ஊதியம் வழங்கப்படும் எனவும், சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம பணியமைப்பு, முன்னாள் கிராம அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் ஆகியோருக்கு ரூபாய் 500 பொங்கல் பரிசு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மேற்கூறிய மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்குவதன் மூலம் அரசிற்கு 67 கோடியே 68 லட்சம் ரூபாய் செலவு ஏற்படும் என இதன் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழக சார்பாக இந்த பொங்கலை ஒட்டி பல்வேறு சிறப்பு திட்டங்களை அறிவித்து வருகிறார் முதல்வர் அவர்கள். அதை ஒட்டி தற்சமயம் இந்த பொங்கல் பரிசு அறிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது சி மற்றும் டி பணியாளர்கள் மிக ஊதியமும், சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் மற்றும் முன்னாள் கிராம அலுவலர்களுக்கு பொங்கல் பரிசை முதல்வர் அறிவித்திருப்பது அரசு ஊழியர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்தியிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. எழிலரசி.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கான பொங்கல் பரிசை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி நௌஷாத்.